சிலம்பாட்ட வீரர் ராமராஜன் தயாராயிருங்க. பறையிசை முடிச்ச பிறகு அடுத்து சிலம்பாட்டம், கொஞ்சம் தயாராயிருங்க. அன்பு தம்பி சுரேஷ், நீங்க ராமராஜன் அண்ணனை கொஞ்சம் ஒருங்கிணைங்க.
இந்த இசை தமிழரின் அடிப்படை இசை. இந்த இசையின் மூலமாக தான் முதலில் தோன்றிய இசையே இதுதான். ஒரு கற்காலத்திலிருந்து மனிதன் பண்பாடு பெற்று மேம்பட்டு வரும் பொழுது இசை என்று இசைக்க தொடங்கும் போது முதலில் எழும்பிய இசை ஒலி இந்த மாடுகள் கால்நடைகளுடைய தோளினால் எழும்பக்கூடிய இந்த பறை இசைதான். இந்த பறை இசை நமது ஆதி இசை. தொடங்குங்க, தொடங்குங்க.
இதோ வந்துடும் வந்துடுது.
வணக்கம். இந்த பக்கத்துல இருக்கிறவங்க அந்த பக்கம் போங்கம்மா. வாங்க வாங்க அண்ணே, விரைவு ஆரம்பிங்க, நேரம் இல்லை, ஆரம்பிங்க. ஒதுங்க, அந்த பக்கம் போங்க, எல்லாரும் கவனிக்கட்டும்.
ஒருத்தங்களுக்கு அருளு, எனக்கு பின்னாடி நில்லு, ஏன்னா அங்கே பார்வையாளருக்கு மறைக்கக்கூடாது. அப்படியா?
உட்காருங்க, உட்கார்ந்து பார்க்கலாம். உங்க இருக்கையில உட்காருங்க.
இதை வேற பிடிச்சவங்க நடுக்கு நடுக்கு.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது பொங்கல் விழாவின் அடுத்த கட்டமாக நமது தமிழரின் ஆதி இசையான பறை இசை முழக்கம் இதோ உங்களுக்காக.
வணக்கம். கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க, காணொலி எடுக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி போங்க, எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போங்க. எல்லாரும் பார்க்கணும்ல, எல்லாரும் பார்க்கணும்ல.
செந்தமிழர் பறை இசை குழுவின் சார்பாக அனைவருக்கும் பறை வணக்கம். தற்போது பறை இசை உறுதிமொழி. பறை பறை பறை. இது சாதிப்பறை அல்ல, ஆதிப்பறை. தமிழரின் உயிரிசை, வீரப்பறை, வெற்றி பறை. பறை பறை பறை.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடி சரியில்லை, நான் இறங்கி.
பறை இசை கலைஞர்களோடு இப்பொழுது சேது அவர்கள் சிலம்பம் சுற்றுவார். நம்மளுடைய பாரம்பரிய கலையான சிலம்பம் சுட்டுதல் சுரேஷ் அவர்கள். ஹலோ,
என்ன கொஞ்சம் தள்ளி பிடிங்க, என்ன தள்ளி பிடிங்க,
குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் வெளியில விடுங்க, சிலம்பு பற்ற போது.
தள்ளி பிடிங்க, அப்படியே உருவிட்டு வாங்க. ஏன்னா அப்படியே தள்ளிட்டு வாங்க.
பைத்தியம்.
கார்த்தி அப்படியே அந்த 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 தலைப்பையும் தள்ள சொல்லு.
சரிங்க.
அந்த அந்த அவங்கள வர சொல்லு. ஆமா, கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, போங்க, பின்னாடி போங்க, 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 என்ன போங்க, என்ன போங்க, பின்னாடி போங்க. 8 8 16 அடி தூரம் வேணும். போங்க, போங்க, பின்னாடி போங்கண்ணா,
புகைப்படம் எடுக்கிறவங்க கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க.
போங்க, பின்னாடி போங்க, போங்க, போங்க அண்ணா,
பெண்கள் அந்த பக்கம் நிக்கிறாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
போங்க,
எல்லாம் உங்க சகோதரி நிக்கிறாங்க, ரொம்ப ஒரு மாதிரி நினைப்பாங்க.
போங்க. ஆ
அவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா விடணும்.
அப்படியே
வாங்க, இந்த பக்கம் வந்துருங்க. ஆண்கள் எல்லாம் இந்த பக்கம் வந்துருங்க. ஆண்கள் எல்லாம் இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. கொஞ்சம் பின்னாடி பின்னாடி போயிடுங்க, பின்னாடி போயிடுங்க. கொஞ்சம் எல்லாருக்கும் மறைக்காம கொஞ்சம் புகைப்படம் எடுங்க. நீங்க இந்த நிகழ்வுகளை ரசிங்க.
பிரவண்ண
புகைப்படத்தை நீங்க எப்ப வேணாலும் பார்க்கலாம். நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க, அந்த நிகழ்வை ரசிங்க.
பிரவண்ண பிரவீன என்ன காணொலி எடு இல்லைன்னா போய் உட்காருங்க. காணொலி எடுக்கிறவங்க இல்லைங்கண்ணே. அப்ப இல்லைங்க. கம்பு சுத்தம் யாரு? ஆ தம்பி தம்பி நீங்க வாங்க. இங்க நில்லு. நீங்க மத்தவங்க போய் உட்காருங்க. தயவு செஞ்சு நீங்க இங்க மத்தவங்க போய் உட்காருங்க. ஏன்னா அங்க பின்னாடி இருந்து பாக்குறவங்க தெரியும்.